திண்டுக்கல் கோட்டை குளத்தில் தெப்ப உற்சவம் நடைபெறுவதால் அதற்கான முன்னேற்பாடு மற்றும் வெள்ளோட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் அபிராமி அம்மன் திருக்கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு திண்டுக்கல் கோட்டை குளத்தில் தெப்ப உற்சவம் நடைபெறுவதால் அதற்கான முன்னேற்பாடு மற்றும் வெள்ளோட்டம் நடைபெற்றது. இதை பொதுப்பணித்துறை மற்றும் தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்புத்துறை வீரர்கள், மின்வாரிய பணியாளர்கள், ஆய்வாளர்கள் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு வீரகுமார், சண்முகவேல், நிர்மலா, மலைச்சாமி மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர். சுமார் 800 ஆண்டுகள் பழமையான அபிராமி அம்மன் ஆலயத்தில் இந்த தெப்ப உற்சவம் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ள கோட்டை குளத்தில் பாரம்பரிய முறைப்படி நடந்து வந்தது. பல்வேறு காரணங்களால் வைகாசி விசாகம் வசந்த தெப்ப விழா நடைபெறாமல் இருந்தன. இதனை அடுத்து அபிராமி அம்மன் கோவிலில் புதிய அறங்காவலராக பொறுப்பேற்று கொண்ட அறங்காவலர்கள் கடந்த 2024ஆம் ஆண்டு தெப்ப உற்சவத்தை முன்னிட்டு சிறப்பான பாதுகாப்பாகவும் தெப்ப உற்சவத்தை நடத்தி முடித்தனர். அதனைத் தொடர்ந்து வருகின்ற 9ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6 மணி அளவில் கோட்டைக்குளம் மலையடிவாரம் பகுதியில் தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளது. அதற்கான தெப்பம் கட்டும் பணி சுமார் 103 இரும்பு ட்ரம்புகள் கொண்டு மிக பிரம்மாண்டமான பல்வேறு கலைநயமிக்க வேலைப்பாடுகளுடன் மிதக்கும் தெப்பம் கட்டப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து சோதனை ஓட்டமும் நடைபெற்றது. இதில் தீயணைப்பு துறையினர் தெப்பத்திறன் மற்றும் அதன் வடிவமைப்பு, அசம்பாவிதம் தவிர்க்கும் நடைமுறைகள் என பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டனர். பிரம்மாண்டமாக தயார்படுத்தப்பட்டுள்ள இந்த மிதக்கும் தெப்ப சோதனையில் பல்வேறு துறைகள் அதிகாரிகள் உடன் இருந்தனர். இந்த தெப்ப உற்சவத்தின் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தெப்பத்தில் இருக்கும் சுவாமியை தரிசனம் செய்ய வருவதால் அவர்களுக்கான முன்னேற்பாடுகளும் பாதுகாப்பு வசதிகள் என அனைத்தையும் கோவில் செயல் அலுவலர் மற்றும் அறங்காவலர்கள் திட்டமிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்பாடு செய்து வருகின்றனர்.